நம்ம ஷூட் பண்ணும்போது அந்த லொக்கேஷன் போவோம். எந்த லொக்கேஷன் இருந்தாலும் we are the king, we are the queen, we are the people.
That's true.
Honestly எப்படின்னா ஸ்பெஷல் பெர்மிஷன் வாங்கியிருப்போம். ஸோ நீங்கள் வந்து ஒரு மியூசியம் போனீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ரெட் லைன் போட்டிருக்கோம். நீங்கள் இந்த ரெட் லைனை தாண்ட முடியாது. We started off first வந்து கிரேட் வால் ஆஃப் சைனாவில் வந்து
அது எல்லாமே in one go you shot.
in one go in one go that is like around the world eighty days வந்து புக்ஸ் நான் படிச்சிருப்போம் சின்ன வயசில்.
Wow. Wow.
அது two and two and half weeks.
எவ்வளோ நாள் ஆச்சு அந்த song shoot? Wow. Rehearsal பண்ணீங்களா இல்லாட்டி சென்னையில பண்ணிட்டு போனீங்களா?
இல்லை, நோ நோ ரிஹர்சல், எல்லாம் ஆன் ஸ்பாட் ஆன் லொக்கேஷன். ஆமாம் ஆமாம்.
My God.
அண்ட் ஒரு ஒரு location we had only two and half minute two and half days.
Oh, லொகேஷன்லே.
First location அது வந்து சைனா.
வாவ்.
அந்த செவன் ஹண்ட்ரட் சாங்லன்னா ஒரு ஒரு கண்ட்ரிக்கு தகுந்த ட்ரெஸ்ஸுங்க.
ஆமா, கண்டிப்பா.
We were like wearing a design for so well Chinese dress for the சைனாவில், ஈஜிப்ட் மம்மி ட்ரெஸ், இந்த Pharaoh ட்ரெஸ் இந்த.
Design so well. Yeah. Correct. So என்ன பண்ணீங்க?
So what we did was producers பாவம், they had a nightmare. Director was totally upset.
My God.
சொல்லுங்கள். ஆ இல்லை, இது மாதிரி பொட்டி, ஆ பொட்டி இருக்குது, ஆ இருக்குது இருக்குது, ஆ சரி சரி கொண்டாங்க.
Wow.
அது முடியாது. ஏன்? ஏன்னா நான் இப்போது சென்னையிலேருந்து பாண்டிச்சேரி போயிட்டாங்க, இதே டிஸ்டன்ஸு. அவன் ஊர் வந்து சொந்த ஊர் பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரி போயிட்டான். அப்போ நீ வந்து பொட்டி எடுத்துக்கோ.
இந்து தமிழ் திசை நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய கெஸ்ட் பத்தி சொன்னோம்னா, கெஸ்ட் அவங்க அப்படின்னு சொல்றதை விட அவங்க ஆக்டர்ஸ், அதையும் தாண்டி நம்மளுடைய எமோஷன்ஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு அவங்களுடைய படங்கள் வந்து நம்மளுடைய லைஃப்ல அவ்வளோ கனெக்டடா இருக்கு, அவ்வளோ என்ஜாய் பண்ணியிருக்கோம். So it's none other than actor Prashanth and Priya Anand.
Thank you so much Priya. இப்போ ஆனந்தவங்க சந்தோஷம் நான் கமான்.
ஸோ எஸ், அவங்க ரெண்டு பேருடைய ஃபேஸ் வந்து பார்க்கும்போதே வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. It's obviously அந்தகனுக்காக. ஸோ படம் வந்து அவ்வளோ செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளோ ரிசல்ட்லாம் வந்து அவ்வளோ பாசிட்டிவாக போயிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் வந்து எங்களை விட நீங்கள் லைவாக பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ எப்படி இருக்கு அந்த ஃபீலிங்?
ஓகே, சந்தோஷமா இருக்கு.
ஆனந்தமா இருக்கு எனக்கு.
ஸோ இவ்வளோ குப்பா சொல்ற அளவுக்கு தான் ஹாப்பியாக இருக்கா, அவ்வளோதானா?
இல்லை இல்லை, நிறைய இருக்குது சொல்கிறதுக்கு. பட் ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து big thanks to to the Hindu and all the family in the press. இந்த படத்தை வந்து நீங்கள் கொண்டாடிட்டு இருக்கீங்க through all the positive reviews. நாங்களே ஆனஸ்டாக சொன்னால் நாங்கள் இதை எதிர்பார்க்கல இந்த மாதிரி இவ்வளோ பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வரும்னு.
ஓகே.
பட் வந்தப்புறம் we happy, we are glad. Thank you for appreciating good cinema. And நீங்கள் தான் இப்போது எல்லா இடத்துலையும் சொல்கிற மாதிரி you're kind of you know the bridge to taking the good cinema to the audience. So இந்த படத்தை வந்து அப்ரிஷியேட் பண்ணிட்டு இப்போ ஆடியன்ஸ் கிட்ட போகும்போது உங்கள் ரிவ்யூஸ் தான் மக்கள் பார்த்து ஓகே போகலாமா வேணாமா டிசைட் பண்ணுவாங்க. ஸோ அதை பார்த்துட்டு அவங்க வரும்போது அவங்களுக்கு வந்து they not disappointed.
ம் ம்
So it's like you know it's ஒரு சைடு நீங்கள், ஒரு சைடு ஆடியன்ஸ், அண்ட் ரெண்டு பேரும் வந்து கொண்டாடும் போது we as the cast and crew and on the on the this side of the movie We are really excited, really happy. இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு ஒரு ஒரு நல்ல படைப்பை வந்து நீங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணுறீங்க, கொண்டாடுறீங்கன்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம்
ஸோ எல்லாமே வந்து it's coming in a full circle சொல்கிற it's really nice see that where we started and today where it's ended in such a nice lovely note.
So sir வந்து சொல்லியிருந்தாரு இந்த ரிசப்ஷன் வந்து நாங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணாதது அப்படின்னு சொல்லிட்டு. பட் நீங்க கெஸ் பண்ணீங்களா?
நான் கொஞ்சம் because நான் ப்ரெஸ் மீட்லேயும் சொன்னது, last press meet we had, ரொம்ப பாசிட்டிவாக ஒரு ஃபீலிங் இருந்துச்சு ஃப்ரம் the beginning. ஒரு படத்துக்கு வந்து இவ்வளோ ஸ்டார் காஸ்ட் அமையிறது ரொம்ப கஷ்டம். Also because everyone was so busy. நிறைய ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட் வந்து ஒரு நாளில் மல்டிபிள் ஷூட்ஸ் போகிறவங்க. So to get everyone together அப்போலேருந்தே பாசிட்டிவாக இருந்துச்சு. ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்லேயும் நம்ம பேசும்போது அண்ட் இன்டராக்ஷன்ஸ், நாங்கள் வந்து டவுன் சவுத்லாம் போயிருந்தோம். அங்கே கொடுத்த வந்து ரெஸ்பான்ஸ் இவருக்கும் சிம்ரன் மேமுக்கும் <laughs> எனக்கும் கொஞ்சம், பட் அது எல்லாமே was so positive you know and I think people, Prashanth sir fans பற்றி சொல்லி ஆகணும்.
இவங்களுக்கும்
நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். They are so loyal to him and they wish such goodness on him. I think uh, that is something that he's earned over the years. Um, so it's just been positive the whole time.
Correct. So நீங்க சொன்ன மாதிரி வந்து நிறைய கேரக்டர்ஸ் வராங்க. பட் எந்த ஒரு கேரக்டருமே இவங்க எதுக்கு படத்துல அப்படிங்கிற ஒரு கொஷின் இல்லாத அளவுக்கு எல்லாருமே
ஆமா, கண்டிப்பா, which is a big achievement uh, for a filmmaker.
Sir உங்க படத்துக்கு, இந்த அந்தகன் படத்துக்கு வந்து எல்லாருமே வந்து கம்பேக் பிரசாந்த் அப்படின்னு சொல்லிட்டு உங்க ஃபேன்ஸ் எல்லாருமே கமெண்ட்ஸ் நீங்க கண்டிப்பா வந்து சோஷியல் மீடியால பார்த்திருப்பீங்க.
சரி,
ஸோ எஸ், இப்ப கம்பேக் சொல்றாங்க அப்படின்னா இவ்வளோ நாள்
இப்போ ஹீஸ் பேக்னு சொல்றாங்க.
பட் இப்போ டாப் ஸ்டார்ஸ் பேக்ன்றாங்க, அதான்.
ஸோ இவ்வளோ நாள் வந்து
ஸோ it's okay, சொல்லுங்கய்யா.
எஸ் எஸ் இவ்வளோ நாள் வந்து ஃபேன்ஸ் வந்து உங்களை மிஸ் பண்ணியிருக்காங்க ஆன் ஸ்க்ரீன்ல பார்க்கணும் அப்படிங்கிறத. நீங்க வந்து எந்த அளவுக்கு சினிமாவை மிஸ் பண்ணீங்க?
நான் எங்கே போகல, எங்கே தான் இருக்கேன். I'm just taking this movie has taken five years and ஒரு படம் நம்ம வந்து உள்ளே இருக்கும்போது I don't know do multiple மூவிஸ்னால so just following இது ஆரம்பிச்சுட்டு அதை முடிச்சு நெக்ஸ்ட் போகலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது.
ஸோ இப்போ வந்து அந்த ரிசப்ஷன்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு? ஏன்னா கம்பேக் கம்பேக் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ
நல்ல விஷயம், it's it's a great thing. அதாவது ஒரு ஆடியன்ஸ் வந்து உங்களை எதிர்பார்க்கணும்னு சொல்கிறது வந்து பெரிய விஷயம். அதுவும் இவ்வளோ லவ் காட்டும் போது எங்கே போனாலும் இவ்வளோ அன்பு காட்டுறாங்க. படம் பார்த்துட்டு சூப்பர் இது வந்து இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, அந்த ரிவ்யூஸ்லாம் வந்து இந்த ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோஸ்லாம். அந்த வீடியோஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது நிறைய படங்கள் பண்ணணும், உடனே உடனே படங்கள் பண்ணணும், உடனே. So this is the love and the no the affection they have on me. So I'm I'm really humble and say thank you to all my fans. கண்டிப்பாக நிறைய படங்கள் பண்ணிகிட்டு இருப்பேன் இனிமேல்.
சூப்பர். ஸோ உங்களுடைய கேரக்டர் வந்து பார்த்தோம்னா பயங்கர பெப்பியான ஒரு கேரக்டர். அதுல வந்து உங்களுக்கும் சிம்ரன் மேம்க்கும் ஒரு டிஷும் டிஷும் மேபி ஸ்பாய்லர் இருக்கா?
<laughs> இவருடைய டிஷ்ஷும் டிஷ்ஷும்.
அது வேற செக்மெண்ட். பட் இது வந்து ஒரு உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆக்டர் சிம்ரன் அப்படின்னு நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட ஒரு டிஷும் டிஷும் வர்றது அப்படிங்கிறது அந்த சீன் வந்து எப்படி போச்சு?
See, obviously எனக்கு வந்து these are some actors that I've loved, you know, watching on screen. So ஸ்டார்டிங்கில் நினச்சிட்டு இருந்தேன், லைக் இவங்க முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ணோம், லைக் you get intimidated இல்லையா, எத்தனை வந்து artist that you watched and enjoyed. But I think in the end of the day நம்ம எல்லாரும் we coming together for you know to play the characters that we are. And Thiagarajan sir வந்து beautifully crafted these dynamics. அந்த um, எனக்கு வந்து சிம்ரன் மேமோட ரொம்ப கம்மி ஷூட் டேஸ், ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் தான் combination சீன்ஸே.
Okay okay okay.
So the first time நான் அவங்களோட ஷூட் பண்ணும்போது அது பெரிய சீன் இருந்துச்சு where I burst out and I get upset with everyone and அவங்ககிட்டயும் நான் திருப்பி பேசுவேன் எல்லாமே.
ம் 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 ம்.
I think அந்த அந்த கம்ஃபர்ட் இல்லை, அந்த டைம்ல கம்ஃபர்ட் இல்லை, because அவ்வளோ பழக்கம் இல்லை, பார்த்ததும் கிடையாது.
இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம்.
Yeah, that really worked for the scene, I think. Thiagarajan சாரும் நல்லா ப்ளே பண்ணாரு என்ன. அப்போ என்ன நல்லா குழப்பி விட்டாரு. நான் பிரசாந்த் சார்கிட்டயும் சொன்னேன், ஏன் வந்து இப்படி பேசுறாரு, என்ன வந்து எனக்கு வந்து டிமோட்டிவேஷனாக இருக்கு, இது வந்து மோட்டிவேஷனே இல்லைன்னு. பட் I think that அந்த அந்த லேக் ஆஃப் கம்ஃபர்ட் வந்து it help with the scene.
Okay.
இப்போ வந்து all become so close, promotion நிறைய பண்ணியிருக்கோம், நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஸோ இப்போ our dynamics are very different.
Sir, இப்போ இந்த படத்துல வந்து ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த கண்ணாடின்னு சொல்லலாம். ஸோ அதை வச்சுதான் வந்து நீங்க ஏமாத்துறீங்களா, கண்ணு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற ஒரு சஸ்பென்ஸை வந்து கீப் அப் பண்ணியிருப்பீங்க.
ம்
ஸோ இந்த கண்ணாடி வந்து எந்த அளவுக்கு ஸ்பெஷல்? ஏன்னா இப்போ ப்ரொமோஷன்ஸ்லையும் கூட பார்க்குறோம், நீங்க அப்படியே வந்து அந்த படத்துல இருக்க மாதிரி அந்த ஸ்பெக்ஸோடய வந்திருக்கீங்க. ஸோ
கூட சீக்கிரம் இந்த கண்ணாடி இல்லாம அவரை பார்ப்பீங்க.
எஸ், நெக்ஸ்ட் இது வரும்போது. பட் it's also பார்த்தீங்கன்னா இப்போ பேசுகிறீங்க பட் it's a promotional value தான்.
ஓகே.
அண்ட் the கண்ணாடி is also part of the no character.
போஸ்டர்ஸ்க்கே ஒரு கண்ணாடிக்கே ஒரு போஸ்டர் இருக்கு.
போஸ்டர் இருக்குது. So it it plays a see, everything is important, even the dress you wear and you know every everything is has a meaning.
ஆமா ஆமா.
So இந்த அந்த கண்ணுக்கு வந்து இட்ஸ் ஐ சம்மந்தப்பட்டு. ஸோ the கண்ணாடி also plays a vital part. அதனால வந்து ஹவுஸ் கேரிங் it, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அண்ட் இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குறப்ப அது சின்ன ஒரு இது இருக்கக்கூடாதுல்ல, distance distance இப்போ டாக்கிங் பாயிண்ட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா?
Talking point
ஸோ these are things, அதுக்காக தான், வேறு எதுவும் இல்லை.
ஓகே. நீங்க வந்து நிஜத்துலயும் வந்து ஒரு மியூசிஷியன், ஸோ பியானோலாம் வந்து கத்துக்கிட்டீங்க.
ரைட்.
ஸோ அந்த அதுக்காகவே வந்து சார் வந்து தியாகராஜன் சார் இந்த கதை பிக்கப் என்ன அப்படிங்கறது வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ நீங்க வந்து ஒரு நிஜமா வந்து கத்துக்கிட்ட ஒருத்தர் அப்படிங்கும்போது எந்த அளவுக்கு நீங்க கதையில இன்வால்வ் ஆனீங்க அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க.
ஓகே, இப்படி சொல்கிறேன். இப்போது if you know how to cook, okay, so நீங்கள் கிச்சனில் போகிறீங்க, உடனே சாம்பார் பண்ண உடனே ஒரு காய்கறி எடுத்துக்கிற ந நறுக்கிறீங்க, நறுக்கிற உடனே சுடு தண்ணி போடுறீங்க, உடனே சக்குன்னு வந்து இன்னும் டர்மரிக் எடுங்க, அதில் மிக்ஸ் பண்ணுறீங்க, உடனே டக்கு அப்படி ஃபாஸ்ட்டாக பண்ணுவீங்களே. அப்போ அதே சமயத்தில் சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்டோ இல்லாட்டி அம்மா வந்தாலும் அது ஊருக்கு அதை பேசிட்டு பண்ணுவீங்க இல்லையா? ரொம்ப நேச்சுரலாக வரும், part of you.
becomes part of your character.
So இதே வந்து உங்களுக்கு சமையல் தெரியலன்னு வைங்களேன், என்னதான் இப்போ யார் வந்து பேச, ஓ டென்ஷன் இருக்கேன், ஏய் வே
அது
<laughs>
இரு, ஏ எனக்கு ஒரு சுடு தண்ணி வைக்கணும் வேணாமா, இப்போ எவ்வளோ தூரம் எவ்வளோ நிமிஷம் சுடு அது வந்து கொதிக்க விடணும், எப்போ இதை போடணும், எப்படி நறுக்கணும், இப்படி நறுக்கணுமா, இப்படி நறுக்கணும் நறுக்கணுமா.
இருக்கும்.
ஸோ அது வரைக்கும் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்போம். மெயின் மேட்டர் விட்டுருவோம் நம்ம. ஸோ எனக்கு இந்த பியானோ வந்து இப்போ as a trained pianist it help me when I sat in front of the piano.
ம்
இப்போ நீங்கள் படம் பார்த்தீங்க, நான் உங்களை நம்ப வச்சேன்னா ஒரு பியானோ பிளேயருன்னு.
எஸ் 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 நான் அது கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருப்பேன்.
Exactly. So second nature.
Because it becomes second nature. அது you don't think about it consciously. ஏன்னா as a I'm sure எனக்கு பியானோ வாசிக்க வராது.
ம்
இவருக்கு சொல்லி கொடுத்த ஹாப்பி பர்த்டே தான் அப்போ ஞாபகம் இருக்கு, இப்போ இல்லை. பட் அவர் சொல்லி கொடுத்தாரு எனக்கு ஹாப்பி பர்த்டே வாசிக்க.
இந்த டீச்சிங் கிளாஸ்லாம் போச்சா?
But I think your hands move you know subconsciously. I don't think you consciously like think. இல்லாட்டி இப்போ நான் இந்த கேரக்டர் பண்ணணும்னா நான் கீழே பார்த்து தான் பண்ணணும். First of all, he is a blind person, so he can't look down.
Look at look down.
Second of all, it has to be natural and you can't use the wrong chords and keys and I'm
Correct.
So நிறைய விஷயங்கள்.
sure to play.
And one more thing is இப்போ ட்ரெயின் பியானிஸ்ட் தான் you start reading notes.
ம்
யூஸ்வலாக வந்து இப்போ மெமரியில் வந்து ஆளுங்க வாசிப்பாங்க. பட் சில once you go to certain grades you start reading the notes on the paper and on the fly. So இந்த கீ பார்த்தீங்கன்னா அங்கே போகும்போது மைண்ட் டீகோடிங் இப்போ வார்த்தை யூஸ் பண்ணுறேன், அந்த டீகோடிங் வந்து நடந்துகிட்டு இருக்கும் மேட்ரிக்ஸ் மாதிரி. It's a lovely practice. So that help me in during the the shooting process.
Okay.
And on location இந்த லைவ் பிஜியோட வாசிச்சேன். அவங்களாம் அந்த ஜாலியாக வாசிச்சுட்டு இருப்பேன், டைலாக் போட்டு போயிட்டு இருக்கோம்.
ஆமா.
ஸோ பேக்ரவுண்டில் வந்து ஒரு நல்ல ஒரு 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 சம் மியூசிக்கல் பீஸ் ஓடிட்டு இருக்கோம்.
நாங்க ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணும்போது கூட நான் ரெடி ஆயிட்டு இருந்தேன். So obviously he was not just the actor, அவர் வந்து ப்ரொடியூசர் வேற, அசிஸ்டன்ட் டைரக்டர் வேற, எல்லா டிபார்ட்மெண்ட்டை பார்க்கறதுனால சும்மா வந்தார். நான் ரெடி ஆகிற இடத்துக்கு சும்மா ஹாய் ஹலோ சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி டு பிரேக் the ice.
ம்
அப்போது அவர் வந்து he played the piano for me. Was really beautiful ballad.
Super.
ஆமாம், so I think starting first day வந்து I I got to enjoy that side.
படத்துல வந்து அந்த பாட்டுமே வந்து ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அது குறிப்பா வந்து கார்த்திக் சாருடைய எவர்கிரீன் ஹிட்ஸ்லாம் வந்து ப்ளே பண்ணியிருந்தீங்க.
ம்
ஸோ உங்களுக்கு வந்து அதுல ஃபேவரட் ஆனது அப்படின்னா இது?
ம்
Think ரெண்டு பேருக்குமே we have the same favourite song.
என் காதல், என் காதல்.
Yeah, என் காதல்.
ஆமாம், sister voice.
Sid Sriram பாடியிருப்பாரு.
It was a very nice number.
Okay okay
And Karthik சாரோட சாங்ஸ் வந்து he's such a like me, sorry, like him, I have lot of hit songs. So he also has a lot of hit songs. So அவரோட சாங் ஒன்று நம்ம செலக்ட் பண்ண சொல்லிட்டு அப்பா had got to go through entire no songography.
So many options.
So many options were there. அதில் வந்து ஆப்டான ஒரு சாங் வந்து சந்திரன் சூரியன் நட்சத்திர நாயகன் சொல்லிட்டு. ஓ my God, அதில் அது வந்ததும் அதில் அது வந்து லிடியன் தான் மெயின் அதில்.
S S
So Lydian is a Lydian அது சொல்கிறது everybody knows is a prodigy and you know he's one of the finest talents as a musician in the world itself. So அவரை வந்து நாங்கள் அப்ரோச் பண்ணோன்னே he was more than excited. So வந்தார். Then we told these are tracks we have. Then he played one track for Keeravani track ஒன்று வாசி அவரோட எக்ஸ்ட்ரா அடிஷன் அது. So when he played the the Chandran Suriyan song வந்து உன்னி கிருஷ்ணன் சார் அவர் வேறு லெவல் அதில்.
Yeah, but also the placement of the song, Karthik Karthik sir மாதிரியே இருக்காரு படத்து ஃபுல்லா.
அது song was
And then when the song comes, you really feel bad.
Really feel bad. And Unnikrishnan sir, sorry, நான் நிறைய இடத்துல நிறைய சிங்கர்ஸ் மென்ஷன் பண்ணேன், உங்களுக்கு மென்ஷன் பண்ணல, ஸ்ட்ரைக் ஆகல, ஸோ அப்பாலஜிஸ். பட் அவர் வந்து கேட்ட உடனே Unnikrishnan, you won't believe it's in just a matter of one or two days அவரே பாடி அவரே அந்த கம்போஸ் பண்ணி அமைச்சிருந்தார்.
Okay.
It really stood out well.
Amazing talent.
So Unnikrishnan, thank you so much. Okay, and there are so many other numbers சொல்லிட்டோம்ல, but I think we'll stop with this now.
Yeah. Yen Kadhal is our favorite.
Yen Kadhal, yeah.
To answer your question, Ananda Priya.
So yes, இப்போ வந்து நீங்க படத்துல வந்து ஒரு மியூசிஷியன் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து உங்களுக்கு இருக்கும். பட் நிஜத்துல வந்து உங்களுக்கு வந்து டாக்டர் சீட்ஸ்லாம் கிடைச்சது. ஸோ நீங்களும் வந்து மியூசிக் படிச்சுக்கிட்டு வந்தீங்க. ஸோ இப்படி இருக்கும்போது வந்து உங்களுக்கு ஆக்டிங் அப்படிங்கிறது வந்து அது இல்லாம இருந்துச்சு அப்படின்னா?
அதுல அதுக்கெல்லாமும் படிச்சாரு. அதுக்கெல்லாமும் இவர் he's the most qualified.
Yes.
Because our horse riding பண்ணியிருக்காரு, பியானோ மியூசிக் கற்றுக்கிட்டாரு, டான்ஸ் கற்றுக்கிட்டாரு, மார்ஷல் ஆர்ட்ஸ், ஜிம்னாஸ்டிக்ஸ். இதுக்கு மேலே what, like I don't think anyone is as trained and qualified.
Yes.
I'm lucky.
அதனால தான் செவன்டீன் அந்த ஏஜ்லேயே லான்ச் ஆனார் அவர், which is unheard of.
so உங்களுக்கு அந்த ஆப்ஷன் வந்து எதுவும் இருந்துச்சு இப்போ சார் வந்து?
எனக்கும் வந்து சின்ன வயசுல இதெல்லாம் கத்துக்க ஆப்ஷன் இருந்துச்சு, ஆனா நான் பண்ணல. நான் வந்து பரதநாட்டியம் கத்துக்கிறேன்னு சொல்லி டூ வீக்ஸ்ல நினைக்கிறேன் எங்க அம்மா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண, கால்லாம் வலிக்குது என்னால முடியலன்னு.
இப்போ எல்லாம் நிறைய பேர் ஜிம் போனா ஒரே வீக்ல வந்து கட் பண்ணிட்டு வந்துடுறாங்களே, பாடி பெயின் இருக்குன்னு. ஸோ அந்த மாதிரி நீங்க பரதநாட்டியம் போகும்போது அந்த
அது பண்ணேன். அப்புறம் like every good South Indian girl நானும் பாட்டு கிளாஸ் போனேன். அது போகல ஒரு டைம்க்கு அப்புறம். அப்புறம் வீட்டுக்கே வர ஆரம்பிச்சாங்க. வீட்டுக்கு வரும்போதும் நான் வந்து I just lock my door, ஸ்டூப்பிடாக நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பேன். மேபி இவர் மாதிரி கொஞ்சம் ஒழுங்கா இருந்திருந்தேன்னா இந்நேரம் லைஃப் வேறையா இருந்திருக்கும்.
பட் இப்பயும் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்துச்சு அப்படின்னா எதை சூஸ் பண்ணுவீங்க? என்ன விஷயம் வந்து புதுசா கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி?
I think learning is very important in life in general, not just for an actor, but கொஞ்சம் க்ரியேட்டிவாக ஏதாவது பண்ணணும், ஹாபிஸ் இருக்கணும். That keeps you more like I think keeps your mind fresh and young.
ம்
Learning something keeps your mind fresh. And எனக்கு I think what is quite challenging always is தெரியாத பாஷையில் போய் நடிக்கிறேன். So I always have to learn pages and pages of dialogues that you know as I always thinking சின்ன வயசுலேயே ஒழுங்காக படிச்சிருந்தேன்னா இந்நேரம் ஒரு ஐஏஎஸோ அந்த மாதிரி ஏதாவது பண்ணிருக்கலான்னு.
இல்லை, she is very spa வெளிலேருந்து தோற்றம் தான் வந்து பியூட்டிஃபுல் நடிகர் நினைப்பீங்க, but she is also beauty with brains that I have to tell you today.
Okay, Super.
அவங்க எப்படி, she is a linguist. அது மேட்ரிக்ஸ்னு ஒரு படம் வந்தது, உங்களுக்கு யாருக்கும் தெரில. ஸோ எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் வந்து ஒரு சிப் ஒன்று படம் கிளிக் டவுன்லோட் ஆகிடும். ஓகே, ஸோ இவங்க வந்து எங்கே போனாலும் அது எந்த பாஷை ஒன்றே டவுன்லோட் பண்ணி பேசிடுவாங்க. எந்த விஷயம் இருந்தாலும் டக்கு டக்குன்னு கொண்டு கற்றுப்பாங்க. So that's it's a very rare talent and shows her dexterity.
how to you know she adapts herself.
Oh God. <laughs>
முக்கியமான கேரக்டர் படத்துல வந்து பேசணும் அப்படின்னா சிம்ரன் மேம். ஸோ பல படங்கள்ல வந்து நாங்க பார்த்து ரசிச்சோம்.
நிச்சயமா
இப்பயும் வந்து படங்கள் உங்களுடைய இதை போட்டாங்க அப்படின்னா நாங்க அவ்வளோ இதா வந்து பார்ப்போம். கண்டிப்பா உங்களுக்கும் அப்படிதான் இருக்கும்னு
Definitely.
நிச்சயமா நிச்சயமா.
நினைக்கிறேன். ஸோ இதுல வந்து நீங்க ரெண்டு பேர் டாம் அண்ட் ஜெரி. ஸோ என்ன பேசிக்கிட்டீங்க ஃபர்ஸ்ட் செட்டுக்கு வந்ததும்?
செட்டுக்கு வந்து சேம் ஹாய்லேருந்து ஆரம்பித்தோம். And we have we share a special bond where we don't talk you know when we're not working together. She's busy in her work, I'm busy something else. The moment we land on the sets, immediate அங்கே போய் வந்து we start off as last என்ன பேசுவோம், அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஓகே இது நடக்குது அது நடக்குது, அப்புறம் இந்த படம், அதுக்கப்புறம் we talk a lot of things. And then when it come to scenes வந்து we just get into the groove itself. And she's a veteran, I'm a veteran, so we sit and we don't waste time on anything. But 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 போவோம். அந்த சீன் எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், இப்போ ஒரு டேரக்டர் சொன்னதுக்காக ஒன்று அப்படி பண்ணணும்னு இல்லை, பட் அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ண முடியும் அப்படி போவோம் நம்ம. அதை அதை இம்ப்ரூவ் பண்ணி காட்டும்போது then comes a director, then he decides நாங்கள் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது.
Okay.
See, as an act actor you have to show variations. Sir நான் இதுவும் பண்ண முடியும் இதுவும் பண்ண முடியும், what you want. So இது வந்து that helps the director choose.
Okay.
So my father, sorry, the director sir, he know he was he's very clear what he wants. He know exactly இதுதான் வேணும். எக்ஸ்ட்ரா பண்ணால் கூட நோன் வரும், கம்மியாக பண்ணால் கொஞ்சம் தள்ளுவார். He pushes the artist to the uh, only one sequence that uh, she had a thing was Appa wanted more from her. Okay, she said she no, I think I'm doing no. <laughs> வந்து that that really pushed it, and it இன்னைக்கு படம் பார்க்கும்போது it, it just worked out. In fact, uh, somebody else was mentioning about that, that discomfort.
Yeah.
That's what he wanted. But uh, uh, sorry about that again. <laughs> But, but uh, see, as an actor, you know, we uh, take care of each other. We you know we we come as a team.
I think everyone, yeah, when you work with someone, அதுவும் இவங்க ரெண்டு பேரும் நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க சேர்ந்து.
Yes yes.
You end up knowing the plus and minuses of each one, and you know each one's uh, limitations or each one where they can get pushed.
Exactly.
I think ரெண்டு பேரும் that's what they do. Um, I think ரெண்டு பேருமே வந்து push each other to do their best and to also help them kind of do their best, and they use each other and work off of each other's energy. So that is great teamwork, I think, as you know, to இப்போவே I feel like நாங்க ஒரு படம் பண்ணியிருக்கோம் அண்ட் அடுத்த படம் பண்ணும்போது it will be a little more different, the whole working style and the way I think the output will come out.
It is. It is. Definitely.
That comes through experience and time with each other.
இது இது சாரி, இது இவ்வளோ சீரியஸாக சொன்னதுக்கு ஒரு லைட்டர் நோட்டில் நான் சொல்கிறேன். நான் I just told you வந்து ஒரு
<laughs>
ஒரு மூணு வேரியேஷன் காட்டுவோம், டேரக்டர் சூஸ் பண்ணுவார்னு. அதுவே எங்களுக்கு சம்டைம்ஸ் எங்களுக்கு வந்து பூமராங் மாதிரி எங்களுக்கு வந்து அடிக்கும். எப்படின்னா டேரக்டர் என்ன சொல்லுவார், சார் ஃபஸ்ட்டு பண்ணல ஒரு ஃபஸ்ட்டு இது வச்சுக்கோங்க, செகண்ட் பண்ணல மிடில் வச்சுக்கோங்க, தேர்ட் பண்ண லாஸ்ட் வச்சுக்கோங்க, நாங்கள் மாட்டிப்போம் உடனே.
அந்த bit.
ஸோ அது மாதிரி நாங்கள் நிறைய இடத்துல மாட்டியிருக்கோம்.
<laughs>
ஸோ It's just that a passion, it keeps us very, you know, like we want to do best. Every scene has to be better than the last. And uh, that was keeps us motivated சொல்லுவேன்.
So இவங்க ரெண்டு பேரோட படங்கள் வந்து நாங்க நிறைய ஃபேவரட்ஸ் இருக்கு. உங்களுக்கு வந்து ஃபேவரட்டான இந்த
Andhagan Andhagan for sure, because I think அதெல்லாம் நான் சொன்ன நிறைய இன்னைக்கு அதெல்லாம் கொஞ்சம் ப்ராக்டிஸ் ரவுண்டாக இருந்துச்சு for this character.
அந்த
Okay.
Because as an actor மென்னுக்கு வந்து நிறைய வேரிட் கைண்ட் ஆஃப் கேரக்டர்ஸ் கிடைக்கிது because it's written like that. இப்போ நான் கெரியர் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே வந்து heroes characters have changed the writing of the hero. முன்னாடிலாம் வந்து ரொம்ப உத்தமனா கரெக்டாக ப்ராப்பராக இருந்தால் மட்டும்தான் ஹீரோ. இப்போலாம் வந்து grey shades are so accepted. As a woman நிறைய அந்த மாதிரி குட் ரைட்டிங் கண்டிப்பாக கிடையாது, ஒரு ஹோல்சம் ரைட்டிங் எதுவுமே கிடையாது. இந்த படத்தில் I think Simran ma'am has so much such a meaty role. So ரெண்டு பேருமே வந்து போட்டி போட்டு நடிக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் ஈச் ஒன் லைக் ஒவ்வொரு டைம்லேயும் one person goes ahead, ஒரு கேம் ஆஃப் செஸ் மாதிரி இருந்துச்சு அவங்களோட கேரக்டரே ரெண்டு பேருக்கும் அந்த combination. So it's like who is smarter than the other, யார் வின் பண்ணுவாங்க, யார் வந்து will kind of who's going to fall behind, lose this round மாதிரி இருந்துச்சு. ஸோ I think இந்த கெமிஸ்ட்ரி எனக்கு ரொம்ப பிடிச்சது. I hope this kind of continues with the dynamics. இந்த மாதிரி நிறைய வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் வேறு படங்களில்.
ஸோ அந்தகன் தாண்டி எங்களுக்கு நாஸ்டாலஜியா பல படங்கள், உங்களுக்கு அந்த மாதிரி அந்த ஜோடி கூட நம்மளும் வந்து அந்த மூவில பார்ட் அப்படிங்கும் போது உங்களுக்கு என்ன படம் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் ஆச்சு?
Um, எல்லாமே அவங்க சாங்ஸ், ஐ மீன் எத்தனை சாங்ஸ் இருக்குது. லைக் இப்போ படங்கள்லாம் நம்ம வந்து திரும்ப திரும்ப பார்க்க மாட்டோம். பட் அந்த சாங்ஸ் இப்போ கூட டிவியில் வரும்போதோ லைக் நம்ம ரேடியோவில் கேட்கும்போதோ யூடியூப்ல அடிக்கடி திரும்ப போய் like you know you can watch these videos. I think அந்த time in cinema was very like ஒரு மாதிரி இன்னசென்ஸ் இருந்துச்சு சினிமாவில். அண்ட் அவங்களோட கேரக்டர்ஸே, அவங்க போட்ட காஸ்டியூம்ஸ் இப்போ கூட நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும். த லிரிக்ஸ் எல்லாமே I think it's just very nostalgic and to watch.
So இந்த படத்துல வந்து உங்களுடைய ஃபேவரட்டான ரெண்டு ஜோடிகள் வந்து இருக்காங்க. ஒன்று சிம்ரன் மேம், இன்னொன்று வந்து கண்டிப்பா ஐஸ்வர்யா ராய் மேம். ஸோ அவங்களே வந்து பார்ட் ஆஃப்
<laughs> அவங்க யோகி பாபுக்கு பேரா நடிச்சிருக்காங்க, கெஸ்ட் அப்பியரன்ஸ்.
நான் இல்ல இது.
<laughs> நானே பரவாயில்ல போட்டுக்கங்க.
ஸோ எஸ் ஸோ அவங்களையும் வந்து பார்ட் ஆஃப் the மூவியா வந்து ஒரு அழகா கொண்டு வந்திருப்பீங்க, பிளேஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ எஸ், அவங்கள பத்தின சில நாஸ்டாலஜியான விஷயங்கள் ஷேர் பண்ணுங்க சார்.
யாரை யாரை பற்றி?
ஆடியன்ஸ் ரொம்ப கை தட்டினாங்க ஆக்சுவலா அந்த அந்த சீனுக்கு, அந்த போர்ஷனுக்கு.
அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப நாஸ்டாலஜியா இருந்துச்சு. ஸோ அந்த விஷயங்கள்லாம்
இல்லை, see everything had a எல்லாம் had a connect with me.
It all tied in together reason.
இந்த
ஆமா.
உம் இப்பயுமே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஜீன்ஸ்லாம் வந்து.
படம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா everything had a connect with me. அதான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ அந்த அந்த ஹிந்தியில் அந்த அதே இதுதான், பட் அது வந்து வேறு ரீசன் பண்ணியிருந்தாங்க. இங்கே வந்து that had a Jeans connect with me.
Yes,
So
So ஏதாவது ஒரு நாஸ்டாலஜிக் மெமரி ஃப்ரம் ஜீன்ஸ் படம் எங்களோட ஷேர் பண்ணுங்க.
I love these questions. எனக்கு எப்படி இருக்குன்னா, I'm getting to meet these people that have had such amazing experiences and such a big body of work. So நானே நிறைய கேள்விகள் கேட்பேன் because it's so interesting இல்லையா? இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள் சொல்லுங்க.
So
Exclusive for Hindu Tamil audiences and viewers.
exclusive இல்லை, சொன்னேன்னு தான் சொல்ல முடியும்.
ஆமா.
எக்ஸ்க்ளூசிவ் ஒன்றும் கிடையாது. So we spoken so much about Jeans all these years.
இப்போ சாங்ஸ் நீங்க ஷூட் பண்ணீங்க, because எனக்கு தெரிஞ்ச ஜீன்ஸ் படத்துல தான் seven wonders of the world நம்ம எல்லாருமே பார்த்தோம்.
Yes.
ஸோ அங்க ரிஹர்சல்லாம் எப்படி பண்ணுவீங்க? How was the crowd and like the the other tourists responding to it?
Okay, இப்போது டு ஆன்சர் this question, இப்போது what I like about being an actor and uh, doing uh, being in movies is நம்ம ஷூட் பண்ணும்போது அந்த லொக்கேஷன் போவோம். எந்த லொக்கேஷன் இருந்தாலும் we are the king, we are the queen,
That's true.
<laughs>
we are the people. Honestly எப்படின்னா ஸ்பெஷல் பெர்மிஷன் வாங்கியிருப்போம். ஸோ நீங்கள் வந்து ஒரு மியூசியம் போனீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ரெட் லைன் போட்டிருக்கோம். நீங்கள் இந்த ரெட் லைனை தாண்ட முடியாது. But since we are actors, we can now you know cross the red line, go any the places ours.
Do anything. ஆமா.
So we kind of can இந்த இந்த விவிவிஐபி பாஸ் ஒன்று மாட்டிக்கிட்டு சுற்றுவோம்ல, ஸோ அந்த மாதிரி we get this opportunity to explore the location
<laughs>
Okay.
way different than what a tourist can. Um, so when it came to Jeans, we started off uh, first வந்து கிரேட் வால் ஆஃப் சைனால வந்து
அது எல்லாமே in one go you shot.
in one go, in one go.
Wow.
That is like around the world in eighty days வந்து புக்ஸ் நான் படிச்சிருப்போம் சின்ன வயசில்.
Wow.
அது போ two and two and half weeks in the Great Wall of China.
எவ்வளோ நாள் ஆச்சு அந்த song shoot? Wow. Wow.
And ஒரு ஒரு லொக்கேஷன் ஒரு incident, unbelievable incident
Okay.
And rehearsal பண்ணீங்களா இல்லாட்டி சென்னையில பண்ணிட்டு போனீங்களா?
for இல்லை, நோ நோ ரிஹர்சல், எல்லாம் ஆன் ஸ்பாட், ஆன் லொக்கேஷன். ஆமாம் ஆமாம்.
My God.
அண்ட் ஒரு ஒரு location we had only two and half minute two and half days.
Oh.
Okay.
Land the evening, go to the hotel, sleep. Next day morning five o'clock we had to be in the location.
Okay.
Shoot for two days. அந்த அந்த டூ செகண்ட் டேவோட பாதி தான் இருக்கும்.
Hmm.
Again you rush back to hotel to catch the flight and then leave.
Wow.
So கிட்டத்தட்ட one and half days to two days max was the time given for a location.
ஒவ்வொரு லொகேஷன்ல.
So first day we land in China and எல்லாம் வந்து வந்துட்டோம். க்ரூ இறங்கிடுச்சு, ஹோட்டல் போனோம், செக்இன் பண்ணோம். நைட்டு வந்து ப ஒரு பத்து மணிக்கு டேரக்டர் சார் வந்து எங்களுக்கு ட்ரெஸ்ஸை பார்க்கணும், கொண்டாந்து காட்டணும்னு சொன்னாங்க. உடனே காஸ்டியூமை போனால் தேடுறாங்க தேடுறாங்க தேடுறாங்க, எல்லா ரூம் தேடுறாங்க, என் ரூம் வந்து தேடுறாங்க. சார் இந்த பொட்டி வந்தது, என்ன பொட்டின்னா ட்ரெஸ் பொட்டி.
Huh?
பார்த்தா the the bag which had a costume காண போயிடுச்சு.
Oh my God. And that first லொகேஷன்லே.
அப்புறம் ஃபர்ஸ்ட் லொக்கேஷன் அது வந்து சைனா.
Wow.
அந்த செவன் ஹண்ட்ரட் சாங்ல என்ன ஒரு ஒரு கண்ட்ரிக்கு தகுந்த ட்ரெஸ்ஸுங்க.
ஆமா, கண்டிப்பா.
We were like it's wearing a Design for so well.
Design so Well, yeah.
Uh, Chinese dress for the China, uh, Egypt mummy dress and the pharaoh dress and So what we did was, uh, the producers பாவம், they had a nightmare.
Correct. So என்ன பண்ணீங்க?
Director was totally upset.
My God.
ஆனால் லக்கிலி வந்து இந்த டாக்ஸி வரும்போது give you slip, the kind of a pink slip. இது shows this the driver and this was the journey they took. We had that slip with us. அதை ஃபோன் பண்ணி பார்க்கும்போது என்ன பார்த்தா ஒரு டிரைவரோட இது கிடச்சிது.
Oh.
அந்த டிரைவர் வந்து ஆ அஹ், நம்ம தமிழ்ல பேச தமிழாக கிட்ட சொல்லுங்கள். ஆ இல்லை, இது மாதிரி பொட்டி, ஆ பொட்டி இருக்குது, ஆ இருக்குது இருக்குது, ஆ சரி சரி கொ- கொண்டாங்க.
Wow.
அது முடியாது. ஏன்? ஏன்னா நான் இப்போது சென்னையிலேருந்து பாண்டிச்சேரி போயிட்டாங்க, இதே டிஸ்டன்ஸு. அவன் ஊர் வந்து சொந்த ஊர் பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரி போயிட்டான். அப்போ நீ வந்து பொட்டி எடுத்துக்கோ. ஸோ உடனே அவங்க ஃபோன் ப எப்படின்னா ட்ரேஸ் பண்ணி பண்ணாங்க. அவன் வந்து ஜாலியாக, நான் வீட்டுக்கு போயிட்டேன், நான் நாளைக்கு மார்னிங் தான் வரேன்.
மரியாதையே இல்ல சங்கர் சார், ஐஸ்வர்யா ராய், பிரசாந்த் இந்தியால இருந்து வந்திருக்காங்கன்னு
ஸோ அது வந்து அப்படின்ட்டு ஓகே, அவருக்கு என்ன அவருக்கு என்ன தெரியும்,
தெரியும். ஆமா, கரெக்ட். ஆ
நாளைக்கு தான் வரும்னு சொன்னேன். உடனே இவங்க வந்து உடனே ஒரு வண்டி எடுத்துகிட்டு போய், ரெண்டு மூணு வண்டி எடுத்துகிட்டு போய் அந்த டிரைவர் வீட்டை தட்டி, ஆ, இந்த பொட்டின்னு அவர் வந்து நாலு மணிக்கு திரும்பி பொட்டி எங்களுக்கு வந்து சேர்ந்தது.
வாவ்.
சரி,
ஸோ அந்த ஆக்சுவலி பிளான்ட் ஒரிஜினல் காஸ்டியூம்ஸ் கடைசியில யூஸ் பண்ணீங்க.
யா, அதுதான். That's what that came in the morning by four.
yeah,
It reached the location by five and we just you know wore the dress and started the shooting. இது சைனா நடந்ததா. அங்கேருந்து நம்ம பேக் பண்ணி இந்தியாவுக்கு வந்தோம். இந்தியாவில் வந்து தாஜ்மஹால் ஷூட் பண்ணோம். அங்கே ஒரு சம்பவம். அதுக்கப்புறம் திரும்பி வந்து உடனே மூணு நாள் கிளம்பி வெண்ட் டு ஈஜிப்ட். அங்கே போய் கிரேட் இது இந்த பிரமிட் பார்த்தோம். நீங்கள் அகைன் தாஜ்மஹால் பார்த்தா un exclusive locations.
correct.
Okay, you see the locations, it's beautiful way we picturise.
ஆமா, yeah, definitely.
Then we went to Egypt. ஈஜிப்டில் again இந்த பக்கம் க்ரௌட் இருக்கும். நாங்கள் மட்டும் ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு இருப்போம். இன்ஃபேக்ட் பிரமிட் மேலே ஏற முடியாது. You are not
ஆமா.
Yeah, correct.
permitted to climb on top of the pyramid, and we were given exclusive permission for me and டான்ஸே பண்ணிட்டு வந்துருந்தோம் மேலேயே.
டான்ஸே பண்றதுக்கு.
ஸோ it's அங்கே வந்து என்ன ப- இது இன்னொரு கூத்து நடந்தது. எங்கே போனாலும் வந்து அந்த லோக்கல் டேலண்ட் யூஸ் பண்ணி ஆகணும், because we can't carry the entire crew with us, light பண்ண.
correct. yeah,
ஸோ லோக்கல் டேலண்ட் யூஸ் பண்ணால் சில இடத்துல போனால் எக்ஸ்ட்ராடினரி எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது, ஆனால் அது யூஸ் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது.
ம்ஹும்.
ஃபார் எக்ஸாம்பிள் சைனா, நாங்கள் போகும்போது லேட்டஸ்ட்டு கேஜெட்ஸு, லைட்ஸு கீட்ஸ்லாம் இருந்தது.
கேஜெட்ஸ் எல்லாமே.
சரி கொண்டாந்து போயின்னா அப்படின்றான். அவனுக்கு தெரியாது. அவன் லைட்டு மட்டும் வாங்கி வாங்கி வாங்கணும், வாங்கி வச்சாச்சு. அது எப்படி ஆன் பண்ண மட்டும் தெரியாது. ஸோ நாங்களே வந்து கண்டுபிடிச்சி ஆன் பண்ணி அந்த பிரச்சனை.
ஓகே.
இங்கே வந்து பார்த்தா we had people for ஒரு லைட் பண்ண ஆல் that. ஆனால் ட்ராலி போட தெரியாது. ட்ராலி போட்டு அந்த கீழே வந்து you put the base and all that, no, keep it steady. So we had issues everywhere, no, both logistics and இது. But how this was made, that how it came around, even after after all the difficulties, the way it was made, that made the pain go away. So we after Egypt, we went to uh, Rome Coliseum. Rome Coliseum மறக்கவே மாட்டேன்.
Wow.
அதான் என்னென்னா,
சரி, இது வந்து ரொம்ப நம்ம எக்ஸ்க்ளூசிவாக கொடுக்குறோம் இவங்களுக்கு. நான் தனியாக உங்களை இன்டர்வியூ பண்ண போகிறேன். ஸோ யா, இது வரைக்கும் தான் உங்களுக்கு.
ஓகே, அது வரைக்கும் இப்போ இது வரைக்கும் போதும். Part one, next will continue.
ஆமாம்,
So yes, Priya ஆனந்தோட interview முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். எஸ், அந்தகன்ல வரும்போது வந்து இன்னொரு கிரெடிட்ஸ் வந்து நோட் பண்ணேன், விஎஃப்எக்ஸ் டைரக்டர் பிரசாந்த் அப்படிங்கிற ஒரு நேம் வந்து.
எஸ்,
அப்படியா போட்டாங்களா?
எஸ்,
ஆக்சுவலாக seven hundred plus shots V F X shots இருக்குது இந்த படத்தில். எனக்கு அது தெரியவே இல்லை. So I was I was really surprised அந்த நம்பரை பார்த்து.
None of none of the actors know.
I I don't know, it's like
படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த நியூஸ் உங்களுக்கு தெரியும்.
ஆமாம் ஆமாம், எனக்கு இதுக்கு முன்னாடி தெரியாது.
இல்லை, இன்னைக்கு தான் தெரியும்.
Few places I can assume and imagine, but seven hundred அந்த அளவுக்குன்னா that means you guys really did a good job. So நல்லா ஒழுங்காக பண்ணியிருக்கீங்க உங்கள் வேலையை.
Thank you. இல்லை, சில இடத்துல வந்து see, I work with whatever talent I can know work with, and thanks to the V F X guys, no, all the gentlemen who works with me. I really torture those guys because I'm a perfectionist. I wanted every frame to come well. Uh, they really done the best. அதில் வந்து ஒரு ரெண்டு மூணு கண்டிப்பாக வந்து it was not up to the standard. I will accept because what was given to me and whatever circumstance I worked with, we worked.
Okay,
But the rest of the thing, like, it's international standard. அது வந்து படத்தில் பார்க்கும்போது எங்கன்னு வந்து it's be difficult to see.
So yes, உங்க ரெண்டு பேருக்குமே all the very best and thank you very much.
Thank you.
Thank you.